சங்கடஹர சதுர்த்தி விரதம் தோன்றிய வரலாறு. மாதந்தோறும் பவுர்ணமிக்கு பிறகு வரும் நான்காவது நாளான சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி என்பார்கள். சங்கடம் என்றால் இக்கட்டான நிலை, தொல்லை, கஷ்டம், துன்பம், தடை என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது, அழிப்பது என்று பொருள்படும். எனவே சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்பது துன்பத்தில் இருந்து காக்கும் விரதமாகும். இந்நாளில் விரதம் இருந்து கணபதியை வணங்கினால் அனைத்து தடைகளும் நீங்கும். விநாயகப் பெருமான் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் காலஹத்தி தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகிய நீங்க சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். மேலும் ஜாதகத்தில் சந்திரன், செவ்வாய், கேதுவின் பலம் குறைந்தவர்கள் இந்நாளில் விரதமிருந்து வணங்க சிறந்த பலனை பெறலாம். இந்நாளில் விரதமிருந்து விநாயகப் பெருமானை சந்திர உதய நேரத்தில் வணங்கி பின்பு சந்திர தரிசனம் செய்தால் சகல தோஷங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. சங்கடஹர சதுர்த்தி விரதம் தோன்றிய வரலாறாக புராணங்கள் கூறுவது. ஒரு முறை கைலாயத்தில் விநாயகப் பெருமான் நடனமாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த சந்திரன் விநாயகரின் தோற்றத்தைக் கண்டு சிரித்தார். தன்னை பார்த்து சந்திரன் சிரிப்பதை பார்த்த விநாயகர் அவனுக்கு அழகு மற்றும் கலைகள் அனைத்தும் பொலிவிழந்து போகட்டும் என்று சாபமிட்டார். இதனால் சந்திரனின் அழகும் பொலிவும் குறையத் தொடங்கியது. மனம் வருந்திய சந்திரன் தனது சாபத்தினை நீக்க சதுர்த்தி அன்று விரதமிருந்து விநாயகப் பெருமானை வணங்கி சாப விமோசனம் பெற்றார். சந்திர பகவான் சாப விமோசனம் பெற்ற நாளே சங்கடஹர சதுர்த்தி விரதமாக கடைபிடிக்கப்படுகிறது. மேலும் அங்காரகன் எனப்படும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் இந்நாளில் விரதமிருந்து விநாயகப் பெருமானை வணங்க அனைத்து தோஷங்களும் நீங்கும். வசிஷ்டரின் பரம்பரையில் தோன்றிய பரத்வாஜ முனிவர் ஒரு முறை நர்மதை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நதியில் நீராடிக் கொண்டிருந்த தேவலோக மங்கையை பார்த்து மனம் மயங்கி முனிவர் அவருடன் இல்லறம் நடத்தினார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் ஒரு தேவலோக மங்கை என்பதால் குழந்தை பிறந்தவுடனே குழந்தையை விட்டுவிட்டு அவர் தேவலோகம் திரும்பி சென்று விட்டாள். முனிவரும் குழந்தையை அவந்தி நகரிலேயே விட்டு மீண்டும் தவம் செய்ய தொடங்கினார். அக்குழந்தையை பூமாதேவி எடுத்து வளர்த்து வந்தாள். குழந்தையின் மேனி அக்னி போல் செந்நிறமாக ஒளி வீசியதால் அக்குழந்தைக்கு அங்காரகன் என்று பெயர் சூட்டினாள்.
அங்காரகன் வளர்ந்து பெரியவனானவுடன் பூமாதேவியிடம் தனது தாய் தந்தையர் யார் என்று தெரிந்து கொள்ள ஆசையாக உள்ளது. என்னை அவர்களிடம் அழைத்து செல்லுங்கள் என்று கூறினான். பூமாதேவியும் அங்காரகனை அழைத்துக் கொண்டு முனிவர் தவம் செய்த இடத்திற்கு சென்று இவன்தான் உங்களுடைய மகன், இவனை ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று வேண்டினாள். முனிவரும் தன் மகனை ஏற்றுக் கொண்டார். அவனுக்கு பல கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அங்காரகன் தனது தந்தையிடம் தந்தையே, இவ்வுலகில் உள்ள அனைத்து கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு முனிவர் நீ விநாயகப் பெருமானை நோக்கி தவம் செய்தால் அனைத்து கலைகளிலும் வல்லவனாக நீ திகழலாம் என்று. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் அதற்கான மந்திரங்களை உபதேசம் செய்து அனுப்பி வைத்தார். அவந்தி நகரை அடுத்த ஒரு காட்டில் ஒரு நல்ல நாள் பார்த்து தன் தவத்தை தொடங்கினான் அங்காரகன். பல வருடங்கள் கடும் தவம் மேற்கொண்டதன் பலனாக மாசி மாத சங்கட சதுர்த்தி அன்று இரவு வேளையில் சந்திர உதய காலத்தில் விநாயகப் பெருமான் அங்காரகனுக்கு காட்சி தந்தார். விநாயகப் பெருமானை கண்டதும் அகமகிழ்ந்த அங்காரகன் விநாயகப் பெருமானை பலவாறும் துதித்து போற்றினான். ஐயனே, எனக்கு தாங்கள் சில வரங்கள் அருள வேண்டும் என்று வேண்டினான். நீ கேட்ட வரம் எதுவாயினும் தருகிறேன் கேள் என்றார் விநாயகப் பெருமான். ஐயனே, சர்வ மங்கள ரூபத்தோடு தங்களை தரிசித்த நான் அனைவராலும் மங்களான் என்று அழைக்கப்பட வேண்டும். என்னை வழிபடுபவர்களுக்கு நான் செல்வம் அளிக்கும் கிரகமாக மாற வேண்டும். நான் தங்களை தரிசித்த இந்த சதுர்த்தி நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மேலும் யாரெல்லாம் இந்த சதுர்த்தி நாளை தங்களை வழிபடுகிறார்களோ அவர்களின் துயரங்களை நீங்கள் நீக்க வேண்டும் என்றும் வரத்தினையும் பெற்றான் அங்காரகன். நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் தருகிறேன் என்றார் விநாயகப் பெருமான். யாரெல்லாம் சங்கடஹர சதுர்த்தி நாளில் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் தருவேன் என்ற வரத்தினையும் விநாயகப் பெருமான் தந்தருளினார். சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை, வெள்ளெருக்கு மாலை சூற்றி வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும்.